அருள் செய்யும் திருமகள் ஆன்மீக கதைகள். தலைமுறை தலைமுறைக்கும் உடனிருந்து அருள் செய்யும் திருமகளின் கதை பற்றி ஒன்று தெரிந்து கொள்வோமா? ஸ்ரீமத் பகவத்கீதையில் தனக்கு நான்கு விதமான பக்தர்கள் இருக்கிறார்கள் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே அர்ஜுனிடம் சொல்லியிருக்கிறார். அர்ஜுனா, என்னிடம் வரக்கூடிய நான்கு விதமான பக்தர்களில் முதல் வகையானவர்கள் ஆர்த்தா, அதாவது ஏகப்பட்ட மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், உடல் உபதையினால் அவதிப்பட்டு கொண்டு அந்த கஷ்டங்களை நான் தீர்ப்பேன் என்ற நம்பிக்கையோடு வருபவர்கள். இரண்டாம் அவர் அர்த்தார்த்தி, அதாவது எங்களுக்கு இன்னும் வேண்டும் என மென்மேலும் வேண்டும் என்ற வேண்டுதலோடு வருபவர்கள். மூன்றாம் அவர் ஜிஞ்சாசு, தங்களுக்கு ஆத்ம ஞானம் வேண்டும் என கேட்டு வருபவர்கள். நான்காமானவர்கள் ஞானி, எங்களுக்கு நீ மட்டுமே தான் வேண்டும் கிருஷ்ணா, வேறு எதுவும் வேண்டாம், வேறு எதுவும் எங்களுக்கு தேவையும் இல்லை, நீ எங்களோடு எப்பவும் இரு, அது எங்களுக்கு போதும் என்றிருப்பவர்கள் என்கிறார். கிருஷ்ணரின் திருவருளுக்கு அதிகப்படியான பாத்திரமாகி இருக்கக்கூடியவர்கள் நிச்சயம் நான்காவது வகையைச் சார்ந்த பக்தர்களாகத்தானே இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மனோ நிலையில் நாம் திருமகளின் அதிகப்படியான அன்பை, பக்தியை அவளிடம் வைக்கும்போது அதிகப்படியான திருவருளை அவள் நம் மீது நிச்சயம் அருள்வாள்தானே. அப்படி கிருஷ்ண பரமாத்மா கீதையில் சொன்னபடி திருமகள் மீது பக்தி கொண்ட ஒரு பக்தர் மீதும் ஞானியைப் போல திருமகள் அருளே தனக்கு வேண்டும் என்றிருந்த அந்த பக்தருக்கு திருமகள் எப்படி திருவருள் புரிந்தாள் என்பதை பார்ப்போமா? திருமகளை நாம் அழைக்க பெரிய பெரிய தவம் செய்ய வேண்டும், மிகச் சிறப்பான பூஜைகள் செய்ய வேண்டும் என்பதே இல்லை. எளிமையான இருப்பிடமான அந்த மகாலட்சுமி தாயார் நம்மிடம் எதையுமே எதிர்பார்க்காமல் அருள் புரிபவள். தூய்மையான மனதோடு எனக்கு வேறு கதியே இல்லை தாயே, நீதான் என மனமிறங்கி வந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று மனமுருகி இரு கை குவித்து நின்றால் போதும், திருமகள் ஓடோடி வந்து விடுவாள். ஒரு ஊரில் மிகச் சிறந்த திருமகள் பக்தர் ஒருவர் இருந்தார். அவர் சிறு வயது முதலே அவர் தொடங்கிய எல்லா விஷயங்களிலும் திருமகளை மட்டுமே துணைக்கு கொண்டு அவர் செய்த அத்தனை முயற்சிகளுமே அவருக்கு வெற்றியை துணையாக கொண்டு வந்து சேர்த்தன. ஏழ்மையின் பிடியில் இருந்து சிறிய முதலீடு கொண்டு அவர் தொடங்கிய வியாபாரம் அவரை மிகப்பெரிய பணக்காரராக மாற்றிவிட்டது. திருமகள் தன்னோடு கூடவே இருப்பதால் தான் தன்னால் வெற்றியை எட்ட முடிந்தது என்பதை உணர்ந்த அவர் திருமகளை வழிபடுவதை மட்டும் நிறுத்தவே இல்லை. நல்ல மனைவி, அருமையான மூன்று மகன்கள், அற்புதமான வீடு, நிம்மதியான மனம், நோயில்லா உடல் என இவை எல்லாமே திருமகளின் திருவருளால் தான் சாத்தியமானது அவருக்கு. அந்த வியாபாரி தன்னுடைய எண்பத்தி ரெண்டாவது வயதை எட்டிய போது ஒரு நாள் அவரது கனவில் திருமகள் தோன்றினாள்.
பக்தனே, நீ இவ்வளவு நாட்களாய் என்னை மிகவும் அன்பாக பூஜை செய்து உனது வீட்டிலும் நீ வியாபாரம் செய்யும் இடத்திலும் என்னை மிகவும் அருமையாக பார்த்து கொண்டாய். நீ என் மீது காட்டிய அன்பில் அந்த பக்தியில் மனமகிழ்ந்து நான் உன்னோடு உனது இல்லத்திலும் உனது வியாபார இடமாகிய கடைகளிலும் உன்னோடு கூடவே இருந்து எனது திருவருளை உனக்கு கொடுத்து வந்தேன். இனி நீ இந்த பூலோகத்தை விட்டு கிளம்பும் நேரம் வந்துவிட்டது. உனது ஆயுள் என்பது சிறிது நாட்களிலேயே முடியப் போகிறது. நீ இவ்வுலகை விட்டு போன பிறகு என்னை இவ்வளவு அன்பாக சிரத்தையோடு யாரும் உனது வீட்டிலோ அல்லது உனது கடையிலோ பூஜிக்க மாட்டார்கள். எனவே நான் இந்த இடத்தை விட்டு கிளம்பி விடுகிறேன். ஆனால் இவ்வளவு ஆண்டுகள் என் மீது அலாதியான பக்தியை நீ காட்டியதால் ஒரே ஒரு வரம் கொடுத்துவிட்டு நான் கிளம்புகிறேன். உனக்கோ உனது பிள்ளைகளுக்கோ என்ன வரம் வேண்டும் என்று கேள், கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மறைந்து போனாள் திருமகள். தான் கண்ட கனவின் தாக்கம் முழுமையாக மறையாத நிலையில் அந்த செல்வந்தர் தனது மூன்று மகன்களையும் அழைத்து திருமகள் தனது கனவில் வந்து சொன்னதை சொன்னதும் அவரது முதன் மகன் சொன்னான், பகவத்கீதையில் கிருஷ்ணர் பரமாத்மா சொன்னதைப் போல எனக்கு பெரிய வீடு வேண்டும், நான்கு வேலையாட்கள் வேண்டும், அது வேண்டும் இது வேண்டும், இதையெல்லாம் திருமகள் வரமாக தருவாளா என்று கேள் என்றான் தனது தந்தையிடம். அப்பா, நான் வியாபாரத்தை பெருக்கப் போகிறேன். அதனால் அதற்கு தக்கபடி பெரிய இடத்தில் கடை கட்ட வேண்டும், ஒரு பெரிய மனை வேண்டும் என்று அந்த மகாலட்சுமி தாயாரிடம் வரமாக கேட்க முடியுமா என்று கேட்டான். சாதாரணமாக அதிகம் பேசாத மூன்றாவது மகன் தனது அப்பாவிடம் அமைதியாக வந்து, இத்தனை வருடங்கள் நம்மோடு இருந்து நம்முடைய வெற்றிக்கெல்லாம் துணையாக இருந்த திருமகள் நமது வீட்டை விட்டு போகக்கூடாது, இங்கேயே இருக்க வேண்டும், தொடர்ந்து நமக்கு திருவருள் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதையே வரமாக கேளுங்கள் அப்பா என்றான் மூன்றாவது மகன். மூன்றாவது மகனின் சொல் கேட்டு அந்த தந்தை மகிழ அகில உலகத்துக்கே தாயான அந்த திருமகளும் மகிழ்ந்து, இனி தலைமுறை தலைமுறைக்கும் உங்கள் இல்லத்தில் என்னை அழைத்து உங்கள் மகனும் உங்கள் பேரன் பேத்திகள் பூஜை செய்து கொண்டிருக்கும் வரை, என்னை உங்கள் குடும்பம் நினைத்து கொண்டிருக்கும் வரை உங்கள் இல்லத்தை விட்டு நான் போகவே மாட்டேன் என்று வாக்குறுதியை அளித்தாள் வளங்களின் மகளான திருமகள். அந்த திருமகளிடம் எங்களோடு எப்பவும் நீ என்றென்றும் இரு தாயே என்று நாமும் திருமகளை வேண்டி அவள் திருவருளை பெறுவோம். வாருங்கள்.